மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் கல்வி கற்ற மாணவன் ஏ எஸ் எம் சப்வான் இம்முறை நடைபெற்ற உயர்தர பரீட்சையில் மூன்று பாடங்களிலும் அதிவிசேட சித்தி பெற்று மாவட்டத்தில் முதலாம் இடத்தையும் அகில இலங்கை ரீதியில் இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளார். தனது ஆரம்ப கல்வியை காத்தான்குடி தேசிய பாடசாலை கிளுரியா வித்தியாலயத்திலும் அல்ஹிரா வித்தியாலயத்திலும் கற்ற மாணவன் உயர்தரத்தில் மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் கல்வி கற்றிய சாதனையை பெற்றுள்ளார். இம்மாணவன் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலை திட்டமிடல் பிரிவு உத்தியோகஸ்தர் எம் எம் ஏ ஹாகிர் மற்றும் கிழுமையா வித்தியாலயத்தின் ஆசிரியை ஹகீபா பானு ஆகியோரின் சிரேஷ்ட புதல்வர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அப்படி இல்லை.
இவரெல்லாம் வந்து பார்க்கணும். அது அவரெல்லாம் சரி, இவன் என்னோட தனி இருந்தேன் இப்போ கொஞ்ச நாளா.
ம்.
நான் இருந்தேனே.
அவன் நம்மள்ட்ட வருது இருந்தே.
போய் அவர் இருப்பார் ராஜா வாழ்க்கை
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
இந்த ரெண்டு வாரம்.
ம்.
எனது பேர் முகமது சஃப்வான். நான் மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் உயர்தரத்தை படித்தேன். நேற்றைய தினம் வந்த உயர்தர பரீட்சையில் பரீட்சை பெறுபவர்களில் பொறியியல் துறை பாடத்தில் தேசிய மட்டத்தில் இரண்டாம் இடத்தையும் மாவட்ட மட்டத்தில் முதல் இடத்தையும் பெற்றிருக்கிறேன். ஓஎல்ல நைன் எடுத்தும் வேறு எல்லாரும் என்ன பயோமேக்ஸ் படிக்க சொல்லி சொல்லியும் என் ப பேரண்ட்ஸ் என்ன எனக்கு இந்த பாடத்தை எனக்கு பிடிச்ச பாடத்தை தெரிவு செஞ்சு படிக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த அவங்களுக்கு நன்றியும், இந்த பெருவற்ற பெற்றதுக்கு முதலாவதாக காரணமாக இந்த இறைவனுக்கு நன்றியும், அடுத்ததாக எனக்கு படிப்பித்து தந்த ஆசிரியர்கள், அதி பாடசாலை அதிபர் எல்லாருக்கும் நன்றி செலுத்தி கொண்டு எனது பெ பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தான் தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்காலத்தில் சமூகத்துக்கும் இந்த நாட்டிற்கும் ஏனைய இதே போன்ற ஒரு முன்மா மா சிறந்த மாணவர்களை உருவாக்குவதற்கு நான் முன்மாதிரியாக திகழ்வேன் என்று சொல்லிக்கொள்கிறேன். நன்றி.
நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட உயர்தர பரீட்சை முடிவுகளில் என்னுடைய மகன் சஃப்வான் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மீடியம் இதில் இரண்டாம் இடத்தை பெற்றிருக்காரு. பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் அவர் வந்து கல்வி கற்றார். மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் அவர் கல்வி கற்று இந்த அடைவு அடைஞ்சிருக்காரு. மாவட்ட மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றிருக்காரு. மூன்று பாடத்திலையும் ஏசித்தியில் பெற்றிருக்காரு. உண்மையிலேயே எங்களுடைய குடும்பத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இதற்காக முதலில் நான் இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு அவர்கள் கற்பித்த ஆசிரியர்கள், அவருக்கு ஆரம்ப கல்வி தொடக்கம் கற்பித்த அனைத்து ஆசிரியர்கள், பாடசாலை அதிபர்கள், ஏனைய அனைத்து நலன் விரும்பிகள் அனைவருக்கும் நான் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே அவர் பெற்ற இந்த அடைவு எங்கள் குடும்பத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய அடைவு. எங்களுடைய மூத்த ஒரு மகனாக இருந்தும் அவர் சிறந்த அடைவை பெற்றிருக்கிறார். எதிர்காலத்தில் நாட்டுக்கும் தொழில்நுட்பத்துறையில் அவர் சிறந்த ஒரு நிபுணராக வர வேண்டும் என்று நாங்கள் குடும்ப சார்பாக நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம், இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அதே போன்று இவருக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் எதிர்காலத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அனை இந்து கல்லூரி ஆசிரியர்கள், அதிபர்கள், அதே போன்று முன்னர் கல்வியற்ற சூரியா வித்யாலயம், அலிகா வித்யாலயம் போன்ற அனைத்து பாடசாலை அதிபர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
எனது மகன் இப்படியான ஒரு மிக சிறந்த பெறுபேற்றை பெற்றமைக்காக நான் முதல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அதோட நாங்களும் மிகவும் சந்தோஷம் அடைகிறோம். இவர் பொறியியல் தொழில்நுட்பத்துறையில் மாகாண ரீதியில், கிழக்கு மாகாணத்திலேயே மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் அகில இலங்கை ரீதியில் இரண்டாம் இடத்தையும் பெற்றிருக்காரு. அது மிகவும் சந்தோஷமான விஷயம். எங்களோட கிழக்கு மாகாணத்துக்கே கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி என்று தான் நாங்கள் சொல்லணும். அதோட இந்த இந்த துறையானது இப்போ வளர்ந்து வர ஒரு மிகச்சிறந்த ஒரு துறையாக இருக்கின்றது நாங்கள் கருதுகிறோம். எங்களோட மகனையும் நாங்கள் இந்த துறையில் அவருக்கு விருப்பம், அதனால் நாங்கள் இதை சில தெரிவு செய்ய வச்சோம். நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய மருத்துவத்துறைக்கு, அடுத்தது தொழில் பொறியியல் துறைக்கெல்லாம் விடுங்கேண்டு. ஆனால் அவருக்கு விருப்பம் இதில். அதோட இப்போ இப்போ தொழில் வாய்ப்பு இதில் எடுத்துக்கொண்டானே இப்படியான ஒரு மிகச்சி முன்னேற்றகரமான நவீன துறைகளில் பிள்ளைகளை விடுறதுக்கு பெற்றோர்கள் அனுமதிக்கணும். அதோட இது இது ஒரு சிறந்த ஒரு பெறுபேற கிடைத்தமைக்காக நான் மிகவும் சந்தோஷம் அடைஞ்சு எங்களோட குடும்பம் சார்பாக அவருக்காக அவர் ஒரு சிறந்த பிரஜையாக இந்த நாட்டில் உருவாகணும்னு சொல்லியும் நாங்கள் வாழ்த்தி பிரார்த்திக்கிறோம்.
அதே.